ராஜாராம் தாத்தாவோட கண்டிஷன் என்ன எப்படி இருக்கு அப்படின்றத நான் பார்த்துட்டு என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை அவளுக்கு பண்ணிட்டு நான் இங்கிருந்து கிளம்பி போயிட்டே இருப்பேன். அதனால நீங்க தேவையில்லாம எதை எதையோ நினைச்சு என் கூட பிரச்சனைக்கு வராதீங்க. முக்கியமா மகேந்திரா, இதுவே நீ இந்த குடும்பத்தை ஆளா இல்லாம வெளியே வேற எங்கேயாவது இருந்திருந்தா இந்த வார்த்தையை நீ என்கிட்ட பேசுனதுக்கு இந்நேரம் உன் நாக்க அறுத்திருப்பேன். பட் இப்போ நீ லிசா வீட்டில் இருக்கிறதுனால லிசாவுக்காக உன்னை சும்மா விடுறேன். ஆனால் இப்போதான் உன்னை சும்மா விட்டுருக்கேன் மவனே. மறுபடியும் நீ வெளியே எங்கேயாவது என் கண்ணில் பட்ட, நீ அங்கே அமைதியாக இருந்தால் கூட கண்டிப்பாக நான் உன் நாக்கு அறுத்துருவேன். அதனால் மறுபடியும் என்னோட வாழ்நாளில் தப்பி தவறி கூட என்னோட கண்ணில் படாமல் இருக்கிறது தான் உனக்கு நல்லது என்று கோபம் பொங்கி வழிய கத்தினான் விக்ரம். ஆமா, இப்ப என்ன சொன்ன நீ? என்னோட தாத்தா ராஜாராம காப்பாத்த போறியா? அதை நாங்க நம்பணுமா? ஏண்டா டேய், நீ சொல்ற இந்த பொய்யெல்லாம் நம்புறதுக்கு நாங்க ஒன்றும் லிசா கிடையாது என்று சொல்லி தன் பின்னால் பக்கம் நின்று கொண்டிருந்த செக்யூரிட்டியை பார்த்த மகேந்திரன், டேய் உங்களெல்லாம் நான் எதுக்காக இங்க கூட்டிட்டு வந்தேன்? இப்படி பொம்மை மாதிரி நிக்கிறதுக்கா? போங்கடா, போய் அவனை கவனிங்க என்று எகத்தாளமாக சொல்லிவிட்டு அவர்களிடம் விக்ரமை அடித்து நொறுக்குமாறு கண்காட்டினான் மகேந்திரன். அடுத்த நிமிடமே அங்கு நின்று கொண்டிருந்த பாடிகார்ட்ஸ் அனைவரும் விக்ரமை நோக்கி ஓடினர். ஆனால் அங்கு என்ன நடந்தது என்று தினேஷுக்கும் மகேந்திரனுக்கும் சுத்தமாக தெரியவே இல்லை. ஏண்டா, உனக்கெல்லாம் எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா என் வீட்டுக்கு வந்து என்னையே நீ மிரட்டுவ என்று அவன் கோபத்தில் கத்திக்கொண்டிருந்த சமயம் அந்த ரூமின் கதவு திறக்கும் சத்தம் கேட்டது. அனைவருமே கதவு பக்கம் திரும்ப அங்கே லிசா ஒரு ஆணுடன் நின்று கொண்டிருந்தாள். ஒரு கணம் அங்கிருந்த நிலைமையைக் கண்டு அவர்கள் இருவருமே அதிர்ந்தனர். பின் சில நொடி கழித்து லிசா மட்டும் அங்கு என்ன நடந்தது என்பதை மிகவும் தெளிவாக புரிந்து கொண்டாள். கோபமாக தினேஷ் பக்கம் திரும்பியவள், டே தினேஷ் மடையா, உன்கிட்ட எவ்வளவு படிச்சு படிச்சு சொன்ன விக்ரம் கிட்ட தேவையில்லாம பிரச்சனை வச்சுக்காதன்னு. ஆனா மீறியும் நீ அவன்கிட்ட பிரச்சனைக்கு போயிருக்க, நல்லா வாங்கி கட்டிக்கிட்டியா என்று அவள் கோபமாக கேட்க அதற்கு தினேஷ் பதில் ஏதும் பேசாது அமைதியாகவே இருந்தான். விக்ரம் நம்ம வீட்டோட ஸ்பெஷல் கெஸ்ட், அது எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குதா இல்லையா என்று கோபமாக கத்தினார் லிசாவின் அருகில் நின்று கொண்டிருந்த அவளின் தந்தை ராஜேந்திரன். இங்க பாருங்க விக்ரம், இவங்க பண்ண தப்புக்கு இவங்க சார்பா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னோட அப்பாவோட ஹெல்த் கண்டிஷன் ரொம்பவே மோசம் அடைஞ்சிருக்கு. உண்மையை சொல்லணும்னா சீக்கிரமா அவர் இறந்து போயிடுவார்னு டாக்டர்ஸ் எல்லாருமே சொல்றாங்க. தயவு செஞ்சு அவங்கள வந்து பாருங்க என்று ராஜேந்திரன் மிகவும் மரியாதையுடனும் பணிவாகவும் கேட்க அவர் சொன்ன இந்த வார்த்தையை கேட்டு விக்ரமிற்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. ஏற்கனவே கோபத்தில் இருந்த அவனின் மனது இப்பொழுது குழப்பத்திலும் சேர்ந்து தவிக்க ஆரம்பித்தது. ஆல்ரெடி என்னோட மைண்ட் சுத்தமா சரியில்லை. அப்படி இருக்கப்போ இந்த லிசா என்ன டாக்டர்னு சொன்னதுனால ராஜேந்திரன் அங்கிள் வேற வந்து என்ன தாத்தாவை பார்க்க வர சொல்லிட்டு இருக்காரு. இப்போ நான் என்ன பண்றது?
என்று யோசித்த விக்ரமிற்கு திடீரென ஏனோ ஒரு எண்ணம் தோன்றியது. இதுவே தகுந்த சமயம் என்பது போல் அவனது மண்டையில் ஒரு மணி அடித்தது. கரெக்டா விக்ரம், உன்னுடைய கன்ஃபியூஷன் கிளியர் பண்றதுக்கு இதுதான் நேரம். நீ ராஜாராம் தாத்தாவை பார்க்க போ. அவரை உன்னால கியூர் பண்ண முடிஞ்சதுன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ அந்த பென்டன் கார்டுல இருந்து ரியலைஸ் பண்ண பவர் நிஜம், அப்படி இல்லையா அது பொய். அதை பத்தி டோட்டலா மறந்துடு என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டவன், சரி வாங்க போலாம் என்று சொல்லி அவர்களுடன் அங்கிருந்து கிளம்பினான். லிசாவிற்கு தான் விக்ரமின் முகத்தை பார்ப்பதற்கு மிகவும் சங்கடமாக இருந்தது. தன்னுடைய தாத்தாவை காப்பாற்றுவதற்காகத்தான் ஏதேதோ பொய் சொல்லி அவனை இங்கு அழைத்து வந்தோம். ஆனால் தன்னுடைய அண்ணனும் தினேஷும் விக்ரமை இந்த அளவிற்கு இன்சல்ட் செய்து அவனுடன் பிரச்சனை செய்வார்கள் என்று அவள் துளியும் எதிர்பார்க்கவே இல்லை. இப்பொழுது அதை நினைத்து விக்ரமின் முகத்தை பார்ப்பதற்கு கூட அவள் மிகவும் சங்கடமாக உணர்ந்தாள். எப்பொழுதுமே அவனிடம் துருதுருவென்று பேசிக் கொண்டிருப்பவள் இப்பொழுது தாத்தாவின் அறைக்கு செல்லும் வரை அவனிடம் ஒரு வார்த்தை கூட பேசாது அமைதியாகவே இருந்தாள். மிக நீளமான பெட் ஒன்றில் முதியவர் ஒருவர் மூச்சுவிட சிரமப்பட்டவாறு கண்களை மூடியவாறு படுத்திருந்தார். விக்ரம் அவரை பார்த்ததுமே தெரிந்து கொண்டான் அவர்தான் ராஜாராம் பூபதி என்று. அண்ணா, இவர்தான் நீங்க சென்னையிலிருந்து தாத்தாவை கியூர் பண்றதுக்காக கூட்டிட்டு வந்த டாக்டரா என்று ஒரு குரல் கேட்க அந்த நபரின் பக்கம் திரும்பிய ராஜேந்திரன், ஆமா இதுதான் மிஸ்டர் விக்ரம் என்று மிக தீவிரமாக சொன்னார். அண்ணா, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? நம்ம அப்பாவோட உயிரோட விளையாடணும்னு நினைக்கிறியா? இவ்வளவு சின்ன ஆளை நம்பி எப்படின்னா அப்பாவை அவங்கிட்ட? இவனை பார்த்தாலே எனக்கு டாக்டர் மாதிரி தெரியல, இவன் சரியான ஃப்ராடுன்னு நினைக்கிறேன் என்று கோபமாக கத்தினான் ராஜேந்திரனின் தம்பி ரவீந்திரன். விக்ரம் அவனை பார்த்ததுமே கண்டுகொண்டான் ரவீந்திரன் மகேந்திரனின் அப்பா என்று. இங்க பாரு ரவீந்திரா, நீயும் உன் பையன் மகேந்திர மாதிரி தேவையில்லாம புரியாம பேசிக்கிட்டு இருக்காத. இப்ப வந்திருக்கிற டாக்டர் விக்ரம் தான் நம்ம அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண போறவரு. நீ நினைக்கிற மாதிரி அவரு சீட்டர் கிடையாது. அது தெளிவா புரிஞ்சுக்கிட்டு அமைதியா கொஞ்சம் வழிவிட்டு ஒதுங்கி நில்லு என்று சொன்ன ராஜேந்திரன் விக்ரம் வாங்க என்று சொல்லி அவனை அழைக்க விக்ரம் நேராக ராஜாராம் அருகில் சென்றான். அப்பொழுது விக்ரமை தடுத்த ஒருவர், மிஸ்டர் ஒரு நிமிஷம் நில்லுங்க என்று சொன்னவன் ரவீந்திரன் பக்கம் திரும்ப ரவீந்திரன் தன் அண்ணனிடம், அண்ணா இப்பதான் டாக்டர் ஹேமந்த் ட்ரீட்மெண்ட் பார்த்திருக்காரு, அதுக்கான மெடிசன்ஸ் இப்பதான் ட்ரிப்ஸா ஏறிக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த டைம்ல நம்ம அப்பாவை டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கிறது தான் நல்லது என்று சொல்ல, என்னது டாக்டர் ஹேமந்தா, யாரு என்று கேட்டான் ராஜேந்திரன். ஹலோ, நான் டாக்டர் ஹேமந்த், MBBS FRCS London என்று பெருமையுடன் கூறினார். ராஜேந்திரன் ஹேமந்தை சந்தேகத்துடன் பார்த்தார். அண்ணா, நீங்க ஹேமந்த் நம்ம அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி பார்த்ததே இல்லையா? இவருடைய ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறமா நம்ம அப்பாவோட உடல் நலம் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறிட்டு இருக்குது என்று ரவீந்திரன் சிரித்து கொண்டே சொல்ல, அங்கு நின்று கொண்டிருந்தவர்களின் இன்னொரு சகோதரன், ஆமாண்ணா, சின்ன அண்ணன் சொல்றது கரெக்ட் தான். டாக்டர் ஹேமந்த் அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்ததுக்கு பின்னாடி அப்பாவோட உடல் நலம் கொஞ்சம் நல்லாவே தேறி வந்திருக்கு என்று அவன் சொன்னதும் அங்கிருந்த அனைவருமே ஹேமந்தை இங்கே அழைத்து வந்த ரவீந்திரனை பாராட்டி தள்ளினர். அப்பொழுது ஹேமந்த் ராஜேந்திரனிடம், நான் பல வருஷமா இந்த டாக்டர் ஃபீல்டில் இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என்னோட சர்வீஸில் நான் நிறைய பேரை குணப்படுத்தியிருக்கேன். இந்த பெரியவரை காப்பாத்துறது ஒன்றும் எனக்கு அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய விஷயமா தெரியல. இன்னும் ஒரே வாரத்துல இவர் எழுந்திருச்சு நடப்பாரு பாருங்க என்று ஹேமந்த் மிக பெருமையாக சொன்னான். ஓ, ஒரு வாரம் ஆகுமா <laughs> என்று நக்கலாக சிரித்தவாறே விக்ரம் கேட்டான். அவனது இந்த கேள்வி ஹேமந்திற்கும் மிகவும் கோபத்தை வர வைத்தது. என்னது, ஒரு வாரத்துல இவரை எந்திரிச்சு நடக்க வைக்கிறது உனக்கு ரொம்ப சாதாரண விஷயம்னு நினைச்சிட்டு என்ன நக்கல் பண்ணி சிரிக்கிறியா? சாரி, இவரை கம்ப்ளீட்டா கியூர் பண்ணிடுவீங்களா? இங்க பாரு மிஸ்டர், இந்த மாதிரி வாய்ஸ் அவுடால் விடுறவன் நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். ஆனா அவனுங்க எல்லாம் கடைசியில ஒன்னுத்துக்கும் லாக்கி இல்லாம ஓடி ஒளிவானுங்க. பார்க்கலாம், நீ சொன்ன மாதிரியே அவரை கியூர் பண்றியா இல்லையான்னு என்று கேட்க, ஓகே பார்க்கலாமே என்று சொன்ன விக்ரம் மெதுவாக தன் மூச்சை உள்ளிழுத்து விட்டான். தன்னால் முடிந்தவரை தனது மைண்டை கண்ட்ரோல் செய்ய நினைத்தவன் அந்த பெண்டன்ட் கிரீன் கார்டை எடுத்த பொழுது அவனது உடலில் சக்தி பரவியதை பற்றி நினைத்து பார்த்தான். அந்த சக்தி இப்பொழுது மீண்டும் அவனது உடலில் ஊடுருவ ஆரம்பித்தது. ராஜாராம் அருகில் சென்று அவரது கையை தூக்கி நாடி துடிப்பை பார்த்தான். விக்ரம், உனக்கு கிடைச்ச அந்த பவர் உண்மையா இல்ல மாயையா அப்படின்னு இப்ப தெரிஞ்சு போகும். ராஜாராம் தாத்தாவை நான் கியூர் பண்ணிட்டேனா எனக்கு பவர் இருக்கிறது உண்மை. ஒருவேளை அவர் சரியாகலைன்னா பவர் இல்லைன்னு தான் அர்த்தம். அப்புறம் இந்த ஹேமந்த் காலில் விழுறதை தவிர நமக்கு வேற வழியே இல்லடா. இப்போ என்ன பண்றதுன்னு நீயே முடிவெடுத்துக்கோ என்று யோசித்தவன் மீண்டும் தனது கண்களை இறுக மூடி தனது மனதை ஒருநிலைப்படுத்த நினைத்தான். அவன் உடம்பில் உள்ள ரத்தம் அனைத்தும் தாறுமாறாக அங்கும் இங்கும் ஓடி ஒரு சேர ஒரே இடத்தில் வந்து நிற்க ஆரம்பித்தது. மீண்டும் அந்த இயற்கையின் நறுமணத்தை உணர ஆரம்பிக்க அவனது மனது அழகிய அந்த நந்தவனம் போன்ற இயற்கை பகுதியில் இருப்பதைப் போல உணர்ந்தான். அதே சமயம் இங்கே எல்லார் முன்னிலையிலும் அவனது கைகள் சிறிது நடுங்கவும் ஆரம்பித்தது. இதை கவனித்த ரவீந்திரன், ஹேமந்த் என அனைவரும் சிரிக்கத் தொடங்கினர். ராஜேந்திரன் மற்றும் லிசாவிற்கு மிகவும் பதட்டமாக இருந்தது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.